ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். அது கூட உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் அரைச்சிட்டோம். அடுத்தது மீதம் உள்ளதை அரைச்சிக்கலாம். இது நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுள்ள கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இது கூட நான் உப்பு, இஞ்சி, வே நறுக்கின இஞ்சி, அடுத்து வந்துட்டு பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் பூண்டு வேணும்னாலும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த வடைக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். பெரிய வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்க்காதீங்க, உடம்புக்கும் சின்ன வெங்காயம் தான் நல்லது. இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வடையை எடுத்து தட்டி நல்லா அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இது மாதிரி தட்டி போட்டுக்கிட்டா நமக்கு வந்து அந்த வடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ மசாலா வடை வந்து நம்ம பருப்பு வடையை விடவே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பூ வந்து துவக்கெல்லாம் செய்யாது, நல்லாயிருக்கும். குழந்தைங்க இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வாழைப்பூ இருக்கிறது தெரியாமல் வடை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருவாங்க. அப்போ சில குழந்தைங்க தனியாக இது மாதிரி பூவெல்லாம் கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வடையில் சுட்டு தரும்போது அவங்களுக்கே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. அந்த கடலைப்பருப்போட டேஸ்ட் தான் டாமினேஷன் அதிகமாக இருக்கும். பூ வந்து ஒன்றும் பெருசாக தெரியாது, அதனால் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி இப்போ வெ வெயில் அதிகமாக இல்லாமல் நல்லா இருக்குல்ல, குளு குளுன்னு, அந்த மாதிரி சமயத்தில் இது மாதிரி வடைலாம் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப ஒரு டேஸ்டியாக ஒரு மாதிரி புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி இந்த சம்மரில் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு விதவிதமாக ஏதாவது செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி தராமல் இருக்கிற பொருளை வச்சு வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ஏன்னா கடையில் எந்த எண்ணெயில் செய்வாங்க, பொரிச்ச எண்ணெயிலே திரும்ப திரும்ப பொரிப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, சுத்தமான கடலை எண்ணெயில் நம்ம செய்வோம். அதனால் பொரிச்ச எண்ணெயே திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடாது. அது ஒரு மெயின் ரீசன். இது மாதிரி வீட்டிலையே டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் வாழைப்பூன்னு இல்லை, உங்கள்கிட்ட என்ன வேணாலும் நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், இது மாதிரி முட்டைக்கோஸு, என்ன வேணால் காய் சேர்த்து இது மாதிரி வடையாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லது. நன்றி.